தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
கடந்த 10 ஆண்டுகளாக பணியாற்றி வந்த தூய்மை பணியாளர்கள் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் தனியார் நிறுவனத்தில் பணியாற்ற வேண்டும் என சென்னை மாநகராட்சி அறிவுறுத்தியிருந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த தூய்மை பணியாளர்கள் அனைவரும் பார்த்தோம் என்றால் கடந்த 1ஆம் தேதி, அதாவது போன மாதம் 1ஆம் தேதி முதல் 13 நாட்கள் சென்னை மாநகராட்சி முற்றுகையிட்டு அமைதியான முறையில் போராட்டம் நடத்தி வந்தனர். அந்த வகையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த அந்த பணியாளர்களை காவல்துறையினர் பார்த்தோம் என்றால் திடீரென குண்டுக்கட்டாக கைது செய்து கடும் விமர்சனத்துக்குரியது எனவும் கூறப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் இது தொடர்பாக வழக்கு விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் தூய்மை பணியாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியம் நிர்ணயம் சட்டத்தின் கீழ் ஊதியம் வழங்க வேண்டும் என உத்தரவிட்டதோடு மட்டுமல்லாமல் அவர்களது போராட்டத்திற்கு மாற்று இடம் வழங்க வேண்டும் என தெரிவித்திருந்தது. அந்த வகையில் நீதிமன்றம் உத்தரவு வெளிவந்த நிலையில் 2 வாரங்களுக்கு மேலாக இதுவரைக்குமே அவை நடைமுறைப்படுத்தாததை கண்டிக்கும் வகையில்தான் மீண்டும் தேசிய நகர்ப்புற வாழ்வாதார திட்டத்தின் கீழ் பணி வழங்க வேண்டும் என ஒற்றை கோரிக்கையை நிறைவேற்ற வலியுறுத்தி நேற்று குறுக்குப்பேட்டை, அதாவது உண்ணாவிரத போராட்டத்தில், அதாவது அங்கங்கே இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் ஒன்று கூடி குறுக்குப்பேட்டை பகுதியில் உண்ணாவிரத போராட்டத்தை தூய்மை பணியாளர்கள் தொடங்கினர். அமைதியான முறையில் போராட்டத்தை நடத்தி வந்த இவர்களை காவல்துறையினர் மீண்டும் குண்டுக்கட்டாக கைது செய்தது மட்டுமல்லாமல் நள்ளிரவு 1 மணி அளவில் பார்த்தோம் என்றால் சென்னை பெரம்பூர் பகுதியில் தூய்மை பணியாளர்களை இறக்கிவிட்டதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டை முன்வைத்து இந்த நிலையில் இரண்டாவது நாளாக சென்னை மூர் மார்க்கெட் வளாகத்தில் தூய்மை பணியாளர்கள் தங்களுடைய உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கியிருக்கின்றனர். இது மட்டுமல்லாமல் 10 ஆண்டுகளாக பணியாற்றி வந்த தேசிய நகர்ப்புற வாழ்வாதார திட்டத்தின் கீழ் தங்களுக்கு மீண்டும் பணி வழங்கும் வரை தங்களுடைய போராட்டம் தொடரும் என்ற அடிப்படையில் தான் தற்பொழுது அவர்கள் மீண்டும் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட தொடங்கியிருக்கின்றனர். குறிப்பாக கடந்த 1.5 மாதங்களாகவே இவர்கள் போராட்டம் நடத்தி வரும் நிலையில்தான் இதுவரைக்குமே ஒரு நிரந்தர முடிவு அவர்களுக்கு எட்டப்படவில்லை என தற்பொழுது உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக முதலில் 13 நாட்கள் காத்திருப்பு போராட்டமானது சென்னை மாநகராட்சி முன்பு நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக தங்களுடைய வீடுகளுக்குள்ளவே பார்த்தோம் என்றால் அமைதியான முறையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். அதன் தொடர்ச்சியாக மூன்றாம் கட்டமாக தற்போது உண்ணாவிரத போராட்டத்தில் தொடங்கியிருக்கின்றனர். குறிப்பாக 500க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டு தங்களுடைய எதிர்ப்பை தொடர்ந்து தெரிவித்து வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி லக்ஷ்மணன்.